ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா காலையிலேயே புடவை கட்டிட்டு நிற்கிறாளேன்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. எங்கள் வீட்டில் ஃபேமிலி ஃபங்க்ஷன். எனக்கே அதிசயமாக தாங்க இருக்குது. நான் எப்பவுமே சாரீலாம் கட்ட மாட்டேன், நார்மல் மோடில் அப்படியே போயிடுவேன். எங்கள் ஃபேமிலியில் நிறைய, அதாவது ஃபங்க்ஷன் ஒன்று அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னெல்லாம் நடக்குதுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு கல்யாணம் அப்படின்னா என் அப்பாவோட தம்பி பொண்ணுக்கு தான் கல்யாணம். ஸோ அதாவது என் சித்தி சித்தப்பா, ஓகேவா? அதாவது தங்கச்சிக்கு தான் கல்யாணம். ஸோ தங்கச்சி கல்யாணம்னா நம்மளோட கெட்டப் வேறு லெவலில் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகிற போக்கு போக வேண்டியதா. ஆமாங்க, வாங்க இன்னைக்கு பந்தக்கால் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயம் தான் நடக்க போகுது என் தங்கச்சிக்கு. ஸோ அதை எப்படிலாம் போகுது, எங்கள் ஃபேமிலி அட்ராசிட்டிலாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் அப்படியே தெரிஞ்சுக்கலாம். எப்பயோ என்ட்ரோ கொடுத்துட்டேன், ஆனாலும் வாங்க வாங்கன்றேன். நான் போனால் தான் அங்கே வீடியோவே எடுக்க முடியும். சரி, நான் சாரியில் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்கள். இதுதான் என்னோட அவுட்ஃபிட். ஒரு மாதிரி கத்திரிப்பூ கலர்னு சொல்லலாம், அந்த மாதிரி சாரீ தான். மீஷோவில் தான் ஆர்டர் போட்டேன். நான் எப்பவும் சாரீலாம் ரொம்ப விருப்பப்பட்டுலாம் வாங்கவும் மாட்டேன், கட்ட மாட்டேன். ஏன்னா நம்ம தான் ரொம்ப ஹைட்டாச்சே, அதனால தான். ஸோ அதனால் மீஷோவில் வாங்கினது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு வெயிட்லெஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அழகாகவும் இருக்குது. நம்ம இதுக்காகவே வெயிட் லாஸ் பண்ணோம்ல, சாரீ கட்டுறதுக்காகவே. எப்படி இருக்குன்றத நீங்களும் சொல்லுங்கள். இது சீப் அண்ட் பெஸ்ட் சாரீ தான், சூப்பராக இருக்குது. 500க்குள்ளே தாங்க. நல்லா இருக்கா? எரும மாடு கிளம்பி இருக்குன்னு பார்த்தா கல்யாண பொண்ணே செம்ம அழகா இருக்கா. அப்படி நாங்க தான் சீக்கிரமா கிளம்பி வந்துருக்கோம். இதுல வேற 8 மணிக்கு 8 மணிக்கு வரா, 8 மணிக்கெல்லாம் ரெடியாருன்னு சொன்னா நாங்க ரெடி ஆகி வந்தா கடைசியில அம்மனி வந்து எத்தனை மணிக்குமா ஃபங்க்ஷனு? 9:30 மணியா? எங்க கிட்ட 8 மணின்னு சொன்னாங்கல்ல. ஆக மொத்தத்துல சீக்கிரமா வந்து அட்டண்டன்ஸ் போட்டிருக்கோம்.
வந்துட்டேன்.
டிஃபன் எடுத்துட்டுமா?
வேணாம்.
ஏன் அப்ப நீ இன்னும் பல்லே தேய்க்கல?
நான் ஒன்றும் குளிக்கல. நான் குளிச்சுட்டு தான் சாப்பிடுவேன்.
ஐயோ, ரொம்ப சுத்த பத்தம் தான் போ.
Yeah, we are so hygienic.
எடு செருப்பு.
மெடிக்கல்ல அப்படிதான்.
வந்த உடனே நம்மளோட வேலையை நம்ம பார்க்கணுமா இல்லையா? என்னன்னு தானே பார்க்குறீங்க. சாப்பிட்ற வேலையை தாங்க. யாரும் வரல, சரி வயிற்றை முதல்ல ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். பார்க்கலாமா? சாம்பார், கேரட் அல்வா, அப்புறம் தேங்காய் சட்னி, கார சட்னி, இட்லி, அப்புறம் பூரிக்கு வந்து கிழங்கு பூரி இதோ இருக்கு, அப்புறம் வடை. அவ்வளோதான். சாரி, பொங்கலை மறந்துட்டேன். ஒரு புடி காலையில் அதாவது வெஜ்ஜு தானே போட முடியும். ஸோ வெஜ்ஜை சாப்பிட்ருவோம். எல்லாம் பார்த்துட்டு வேடிக்கையாக பார்க்க முடியும், சாப்பிட்ற வேண்டியதான். வேலையை பார்த்துருவோங்க, முதல்ல சாப்பிட்ருவோம். இந்த மேடம்க்கு தான் கல்யாணம். என்னோட சித்தி பொண்ணு, அதாவது எங்கள் சித்தப்பா, அதாவது எங்கள் அப்பாவோட உடன் பிறப்போட பொண்ணு. எப்படி இருக்கீங்கம்மா?
ரொம்ப ஜூமிங்கில் பயமாக இருக்குது, தூரமாக தள்ளியே எடுப்போம். ரொம்பவே அழகழகா சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்த பொண்ணு இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறா. கல்யாணம். ஹாப்பியாக இரு, சந்தோஷமா இரு, எப்போ சிரிச்சுக்கிட்டே இரு, சரியா? எல்லாம் வந்துட்டாங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பந்தக்கால் வைக்கிறதுக்கு. கூப்பிடும் போது வந்தா போதும், அதுக்கு முன்னாடி வந்து தொலையாத. செய்யா பொண்ணா அடக்க உடக்கமா உள்ளே இரு, வரோம். Function mode will be start. சித்தப்பா, சித்தி, சித்தி பொண்ணு, சித்தியோட பையன்.
அங்கிரீகம் பராமி கரிஷ்யம் குருமே தேவோ சர்வ காரியேஷு சர்வதா மகாகணபதியே நமः. தியாயாமி மகாகணபதியே நமः. ஆவாகயாமி. மகாகணபः சததோ பஜரான் சமாப்யமி. அர்க்யம் சமர்ப்பயாய நமः. கபிலாய நமः. கஜகர்ணகாய நமः. லம்போதராய நமः. விகடாய நமः. விக்னராஜாய நமः. தூமகேதவே நமः. கணாத்யக்ஷாய நமः. பால ஏகதந்தாய.
சரி, கீழே போலாமா? அப்புறம் என்ன, பந்தக்கால் வைக்க கீழே வந்தாச்சு.
அவ்வளவுதான்.
அத்தை பையன், சித்தி பையன்.
நில்லுங்கம்மா. அஞ்சு பேர். ஒன்பது பேரா? ஆ, ஒன்பது பேர் வைக்கிறீங்களா? ஆ, சரி, வச்சுங்க.
பூனா, நீயும் லேடிஸ் தான், உள்ள போ. நம்மளுக்கு வெயிட்.
ஏன்னா அந்த முனையிலேருந்து பார்த்து கை கிழிக்க போகுது. மெதுவா மெதுவா பண்ணு. கொம்பை தாண்டாதடா.
தூக்குறாங்க கொம்பை.
ஆ, எல்லாரும் எல்லாரும் பண்ணுங்க. எல்லாரும் பிடிச்சிங்க.
புடிச்சுங்க, புடிச்சுங்க.
தூக்க தேவையில்ல. அவங்க என்ன, அவங்க அங்க தண்ணி
சரி, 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 இதோ, இதோ இருக்கு. அம்மா பாரு. அங்க பாரு.
அவ்வளவுதான்.
சாக்லேட் சாப்பிடுறியா? சாக்லேட்.
சும்மா கை வைங்க, போதும், அவ்வளவுதான். அம்மா, லாஸ்ட் வரைக்கும் கழுவுங்கம்மா. லாஸ்ட் வரைக்கும் கழுவுங்க.
அதான் அதான் இருக்காங்க, இதோ அங்க பாரு மம்மி. ஒளிஞ்சிட்டு இருக்காங்க பாரு மம்மி. இபோபே.
கூப்பிட்டா நல்லா வரும்.
சரி, சரி, சரி. இதோ தான் இருக்குங்க, இதோ தான் இருக்குங்க. அங்க பாரு. குண்டம்மா, பூசணிக்கம்மா, நல்லம்மா.
பார்த்து, கை பார்த்தும்மா.
அங்க பாரு, கழுவுறாங்க பாரு.
இந்த பக்கம் எடுத்து கொடுத்துருங்க அவருக்கு, அவர்கிட்ட. அவர் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுப்பாரு, நீங்கள் கழுவிட்டே இருங்க. இன்னொரு சேர் இருந்தது எங்க? அந்த பக்கம் வைங்க.
அம்மா, கத்திரிக்கோல்.
சுகர்னால ரொம்ப கண்ட்ரோல்.
அங்கதான் அம்மா தான், அம்மா தான்.
இதோ, இதோ, இதோ.
நீ கையில் போட்ட வாட்ச் எந்த மாதிரி இருக்கு? பெய்டு நானும் இதே மாதிரி வச்சிருந்தேன். யாஸ்மின் குத்தா.
வரியா?
நல்லா இருக்கும்.
வள்ளியா?
கிஃப்ட் தான் எல்லாம், மோதிரம் இருந்து எல்லாம் கிஃப்ட் தான். எங்க அங்க அது நம்ம வீடு இல்லையோ? நம்ம வீடு அங்க இருக்கு, நம்ம அங்க போகலாம்.
யார் அப்பா?
ஃபர்ஸ்ட் போகலாம்.
போயிட்டாரு எங்க அப்பா. யார் உன் தங்கச்சியாடா?
பேசுறான்.
அம்மா, நல்லா சுற்றி சுற்றி பண்ணு. சுற்றி பூசுங்க. கொம்பு நல்லா சுற்றி பூசுங்க. பார்த்து, கை பார்த்து.
சரி, ஆப்பிள்.
வெய். சாமி கும்பிட்டு நல்ல
நீங்க என்ன சாப்பாடு?
விளக்கேத்துறதுக்கே இங்கே ஒரு 10 நிமிஷம் ஆகுதே. மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் விளக்கேற்றணும்னா எவ்வளோ நேரம் எடுத்துப்பீங்க மேடம்? இதுதாம்மா ஃபர்ஸ்ட் டாஸ்கே மாப்பிள்ளை வீட்டில். பாஸ் ஆயிடுவியா? இது பேர் தான் எண்ணெய் நலங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எண்ணெய் நலங்கு வைக்க ஆரம்பிக்க போகிறாங்கோ. நலங்கு வைக்கிறவங்களுக்கு இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்களாம். இதெல்லாம் உலகம் நம்பும். இது உக்காந்துட்டு வேலை பார்க்குது, இது குனிஞ்சிட்டு வேலை பார்க்குதாம். நலங்கு
தம்பி, தண்ணி வேணா எடுத்துக்கோங்க. வைங்க. இதோ அதுதான் அக்கா. உங்களுக்கு அதனால தான் மேலே வர சொன்னது. ஏன் இப்படி பண்றீங்க? இதோ மச்சான். அப்படியே விடு. இதுக்கப்புறம் நம்ம
வைபோகமே ராமா கல்யாண வைபோகமே. அவங்களாம் இல்லையே. பூஜா கல்யாண.
பூஜா கல்யாண சீமந்த நேரத்தை
கோயில சீமந்தத்துக்கு போயிட்டான். அவன் இப்போதான் மஞ்சள் நீராட்டுலாம் வந்தான், அதுக்குள்ள சீமந்தத்துக்கு போயிட்டான்.
மாமா சாப்பிட்டீங்களா மாமா? என்ன என்ன மாமா பண்றீங்க?
லேசா சாப்பிட்டாச்சுமா.
எங்க மாமா இப்ப தட்டு வச்சு சாப்பிடுறாரு.
எல்லா மாமாவும் தட்டு வச்சு தான் மாமா சாப்பிடுவாங்க.
யார் அந்த மாமா? நான் தான் அந்த மாமா. பூஜா
அப்பலாமா நான் பாக்குறாரா?
ஆ போடுங்க. யாரோடா
பாசம்.
கொஞ்சம் பாசம்தான். சித்தி சாப்பிட்றியா? சித்தாய் சாப்பிட்றியா? இதுதான் குனிஞ்ச தலை நிமிராத பொண்ணு அப்படின்னு எடுத்து பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் நான் சாப்பிட்டனால தான் இப்போ எல்லாரையும் கவனிச்சிட்டு இருக்கேன். கவனிக்கிறதுனா இப்படி கவனிக்கிறது தான், வேற எப்படியும் இல்லை.
இது ஜோக்கா?
ஃப்ரெண்ட்ஸ்,
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம எப்படி இருக்க போறோம்?
சந்தோஷமா இருக்க போறோம். எப்படி இருக்க போறோம்?
எப்படி இருக்க போறோம்?
பைத்தியக்காரமா தான் இருப்போம். பூஜா போன் எங்க இருக்கு?
சாப்பிட்டு முடியல. எவ்வளோ நேரம் தான் உனக்காக நான் வெயிட் பண்ணி உக்காந்துருக்கிறதே.
யார் அவரையா?
உன்னத்தான் உன்னத்தான்.
ரெண்டு அவர் எனக்கு முன்னாடி சாப்பிட ஆரம்பிச்சாரு.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மாமா, இது எத்தனாவது ரவுண்டு? எத்தனாவது ரவுண்டு? நாலாவது ரவுண்டா?
ஒரு கணக்கு மிஸ் ஆகுது.
அஞ்சாவது ரவுண்டா?
ஃபேஸ் தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
என்ன ஃப்ரெண்ட்ஸ்,
நீ எப்படிப்பா இந்த தட்டை முடிச்சிருவியா?
முடிக்க தான் பார்க்குறேன், என்னையே முடிச்சு விட்டுரும் போல.
அடிக்கிற டைம் ஒரே ஜாலி தான்.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோட எண்டிங் வந்துட்டோம். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங்.
எல்லாரும் மறக்காம ஏங்க நாங்க டைலாக்கே சொல்ல ஒழுங்கா.
ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நானா தெரியவே இல்லை. இங்க காட்டு பூஜாக்கா, இங்க காட்டு.
சரி, ஏதோ சொல்ல வர நாட்டுக்கு சொல்லிடு. பாய்.
பாய். எல்லாரும் மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க.
அப்படி திரும்புக்கா.
பாய்.
கூப்பிட்டா தானடா வருவாங்க.
சரி நான் கூப்பிடுறேன், வாங்க நீங்க வாங்க. ஓகே.